மீன ராசி நபர்களுக்கு இந்த வார பலன். மீனத்தை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு அமாவாசை முடிஞ்ச அமைப்பில் வளர்பிறையாக போகுது. சந்திரன் வளர்பிறையாக போய் ஏழு எட்டு ஒன்பது இந்த இடத்தோட தான் கனெக்டு. கூடுதலாக செவ்வாயோட சம்மந்தப்படக்கூடிய ஒரு வாரமாக இருக்குது. இந்த செவ்வாயுடன் சம்மந்தப்படக்கூடிய நாட்கள் சந்திராசிரமமும் வருது. இப்போ என்ன ஆகுனாக்கா வாரத்தோட மிடில் காலம் இந்த நேரத்தில் வந்து இந்த வாரத்தோட மிடில் டைமில் வந்து பார்த்திங்கன்னா சந்திராசிரமம் சந்திக்கக்கூடிய ராசி மீன ராசி. அப்போ இந்த சந்திராசிரம சூழ்நிலைகளில் ஏதேனும் முக்கிய விஷயங்கள் ஒரு பா ஒரு பாதிப்பை தருமா தராதான்னு யோசிச்சு செயல்படக்கூடிய ஒரு டைமிங் இந்த வார அமைப்பில். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் உள்டாவாக உடனே அவசரப்பட்டு யாருக்கிட்டையுமே எந்த ஒரு ஆலோசனையும் கேட்காம, இல்லை தவறான நபர்கிட்ட ஏதாச்சும் ஒன்று கேட்டு அதுதான் சரியான ஆலோசனைன்னு போய் உடனடியாக ஏதாச்சும் பண்ணி இந்த வாரம் மிடில் டைமில் சந்திராசிரம சூழ்நிலையில் மாட்டிக்கக்கூடாது. அவங்கவுங்களும் பிரச்சனை ஆயிரம் இருக்கலாம். அந்த பிரச்சனைலேருந்து வெளில வர்றதுக்கு இது ஒரு நல்ல வழியாக தெரியுது அப்படின்னு போய் சந்திராசிரம சூழ்நிலையில் எதுவும் பண்ணிடக்கூடாது. அந்த ஒரு ரெண்டு நாள் கழித்து சந்திரனுடைய அமைப்புகள் இன்னும் கொஞ்சம் நல்லபடியாக மாறி வர்றதுனால அதுக்கு பிறகு பண்ணிக்கலாம் என்ன தேவையோ. ஸோ இதுதான் மேஜராக அந்த வாரத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன். அதுக்கு அடுத்த நிலைமையாக புதனுடைய உச்ச அமைப்புகள் கை கொடுக்கும். புதனுடைய உச்ச அமைப்புகள் ஏன் கை கொடுக்கும் அப்படின்னாக்கா, ஏழாம் பாவத்தில் ஓரளவுக்கு தனிச்ச அமைப்புல நல்லபடியாக இருக்குது. சூரியன் பக்கத்தில் இருந்தாலும் விலகன அமைப்பு நல்லபடியாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லபடியாக கை கொடுக்கும். இப்போ இதில் நல்லபடியாக கை கொடுக்கணும். எப்படி கொடுக்கும்னாக்கா, ஏதேனும் ஒரு பீப்புள் மூலியமாக கூட்டு கூட்டு சேர்க்கை சேர்க்கை பெறக்கூடிய நபர்கள் மூலியமாக நன்மைகள் கிடைக்கும். வாரத்தோட இறுதி அமைப்புகள் உங்களுக்கு கை கொடுக்குற மாதிரி இருக்குது. சந்திராசிரம பிரச்சனையெல்லாம் தவிர்த்துட்டு வாரத்தோட இறுதி நாட்கள் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்து நல்லபடியாக கை கொடுக்குற மாதிரி வருது. ஸோ வியாழன், வெள்ளி, சனி இந்த மாதிரி கணக்கெல்லாம் உங்களுக்கு நல்ல சூழ்நிலைகள் தான். சந்திராசிரம அமைப்புகள் சரிவர பார்த்துக்கணும். அதுக்கு அடுத்ததாக குரு, ராசிநாதன் குரு வந்து ஒரு வலிமையான சூழ்நிலைக்கு இந்த வார அமைப்புகளை மாறக்கூடிய கணக்கு உருவாகுது. சூரியனுடைய வீக்னஸ் ஆரம்பிக்குது. இப்போ என்ன ஆகுனாக்கா, இந்த பனி போர் மீனராசி நபர்களுக்கு மறைமுகமாக ஏதாச்சும் ஒன்று செய்ய போனோம்னா அதில் வந்து சில பிரச்சனைகள் இருக்கும். அது பேசவும் முடியாது, வெளியேறவும் முடியாது.
இந்த நடுவில் மாட்டிக்கிட்டு பனிப்போராக மு முழிச்சுக்கிட்டு இருக்கிற சில பிரச்சனைகள், அதிகார வர்க்கத்திலிருந்து சில பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஒரு பவரான இடத்துலேருந்து சில பிரச்சனையை ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் மீனராசி நபர்களுக்கு கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குது. ஏதேனும் ஒரு விஷயத்தில் கொஞ்சம் பெரிய நெருக்கடி மாதிரி இருந்தது கூட கொஞ்சம் அப்படியே தள்ளி போகிற மாதிரி இருக்குது. ஸோ கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் நாள் கொஞ்சம் ஆனால் கொஞ்சம் சரியாயிடும், இப்போதைக்கு சரியில்லை, இன்னும் கொஞ்ச நாள் போனால் சரியாயிடும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை மீனராசி நபர்கள் பிக்கப் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வாரமாக அமைய போகுது.